அபஹா ட்ரிப்பு ஒரு நைட்டு தங்குனதும் போக எங்களுடைய ஒரு நாள் செலவு வந்து ஒரு ஆளுக்கு அபஹா போக முடியுமானா கண்டிப்பாக முடியாது. நாங்கள் ஒரு பட்ஜெட் ட்ரிப்பை பிளான் பண்ணி போனோம். அதுக்காக எங்களுக்கு எங்களுக்கு சாத்தியமாச்சு. இது ஒரு வகையான அத்திப்பழம், இது ஒரு வகையான அத்திப்பழம். பார்க்கையில் வேற லெவலில் இருக்க அத்திப்பழம்லாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷு திராட்சை பழம், நம்ம ஊரில் உள்ள பேரிக்காய். இது வந்து ப்ளம்ஸ் டேஸ்ட்டு. பட் இதெல்லாம் இங்கே விளையக்கூடிய பழங்கள். இதெல்லாம் ஒரிஜினல் தேன் அடை, அடை தேன் அடை. அன்புறவுகளே, நம்ம இப்போ ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடம்னா அல்பஹாவில் ஒரு ஃப்ரூட் மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டு எல்லா சீசனுமே இருக்கும், ஓகேயா. பட் ஃப்ரூட்டெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. மக்கள், அதிகப்படியான மக்கள் இங்கே வாங்குறாங்க. இந்த ஃப்ரூட் மார்க்கெட் முடித்த கையோட அந்த லேவண்டர் பூக்கள் வந்து நிறையா வீடியோவில் வந்து போன மாதம் ட்ரெண்ட் ஆச்சு, ஓகேயா. அந்த பார்க்கு நாங்கள் போக போகிறோம் இப்போ. இப்போ அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரூட் மார்க்கெட்டை உங்களுக்கு அப்படியே ஓரலாக காட்டுறேன் பாருங்கள். எல்லாமே ஃப்ரெஷ் ஃப்ரூட். இது வந்து இப்போ தான் பிடிங்கிட்டு வந்திருக்காங்க. இது ஒரு ஃப்ரெஷ் பழமா. உஸ்கா உஸ்கா நாம் உஸ்கா நாம் கியா
فيركيس كوك.
ஃபிர்கிஸ் கோக்கா. இது ஆ இதுவும் இங்கே உள்ளது அத்திப்பழம். இது ஒரு வகையான அத்திப்பழம், இது ஒரு வகையான அத்திப்பழம். பட் பார்க்கையில் வேறு லெவலில் இருக்க அத்திப்பழம்லாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷு, ஓகேயா. அதே மாதிரி இங்கே பாருங்கள் திராட்சை பழம், நம்ம ஊரில் உள்ள பேரிக்காய். இது வந்து ப்ளம்ஸ் டேஸ்ட்டு. இது அது தெரியல என்னென்னு. பட் இதெல்லாம் இங்கே விளையக்கூடிய பழங்கள் இதெல்லாம், ஓகேயா. பட் இது வந்து ஒரு பெரிய மார்க்கெட்டு. பழம் மட்டும் இல்லை, நர்சரி, ஃப்ரூட்டு, காய்கறிகள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன். நம்ம ஊரில் கிடைக்கும் பாருங்க ப்ளம்ஸு, ப்ளம்ஸு, மேங்கோ. ஏ மேங்கோ இஸ்கா இதற்கே மஸ் மசிரிக்கா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. மாஷால்லா, ஒரு நல்லாவும் இருக்குது பார்க்குறதுக்கு மார்க்கெட்டு. தாம்பாள தட்டில் தக தகன்னு வச்சுருக்காரு. அப்படி இங்கிட்டு வந்தால் தேன் வந்து தேன் அடை, தேடி முக்கிது பாருங்க. ஓகே, சுக்ரான் சுக்ரான். நமக்கு தேன் கொஞ்சம் கொடுத்தாரு. வேறு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. ஒரிஜினல் தேன் அடை, அடை தேன் அடை.
ما تذوق يذوق الولد.
شمع سدر الحين ما في كامل.
நம்ம இந்த பழம் மார்க்கெட்டில் தான் இருக்கோம். பட் பழம் மார்க்கெட்டில் எல்லாம் பழங்கள், பூக்கள், தலையில் பூவெல்லாம் வச்சுட்டு போகிறாங்க அவங்க. பூக்கள், காய்கள், கனிகள் எல்லாமே இருக்குது. ஆனால் பிரத்யேகமாக பழம் ஸ்பெஷலு, காய்கறி அது பிரத்யேகமாக இருக்குது. இங்கே மசாலா ஐட்டம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. அந்த மசாலா ஐட்டம் கொஞ்சம் கா காட்டுறேன் பாருங்க. எல்லாம் மசாலாக்கள் ஐட்டம். இதெல்லாம் பருப்பு வகைகள், இதெல்லாம் பருப்பு ஐட்டம். இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து மக்கள் ஏழு மணிக்கு மேலே தான் வருவாங்களாம். அதனால் இந்த ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப காலியாக கிடக்கு இப்போதைக்கு, தற்போதைக்கு காலியாக கிடக்கு. இது ஒரு இந்த ஸ்ட்ரீட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. இந்த ஸ்ட்ரீட்டு பார்க்குறதுக்கு பூக்கள், காய்கறிகள், இங்கிட்ட நெய் நெய் தேன், நம்ம ஊர் மிச்சர் மாதிரி அல்பஹாவில் பார்க்க வேண்டிய இடம். அதே மாதிரி மக்கள் வாங்க வேண்டிய இடங்கள்ல இதுவும் ஒன்று. அதே மாதிரி இங்கே விளைஞ்ச ஃப்ரெஷ் புதினா, புதினா ஹப்ஹப் ஏ ரோஸ்மேரி, ஆ ரோஸ்மேரி மணக்
كرنجبل كرنجبل روزماري. هذا هذا وجاب
இங்கே வரையிலே மணக்குது அப்படியே.
منكا كل سنة طير هذا.
மாஷா அல்லாஹ், நல்ல ஒரு இதாக இருக்குது. நமக்கு பின்னாடி இருக்குது பூ மார்க்கெட்டு. தலையில் பூ வச்சுட்டு போகிறா பார்த்தீங்களா, இந்த மார்க்கெட்டு இது நமக்கு பின்னாடி இருக்கு பாருங்க. இங்கேயே இந்த பூவை பறிச்சுட்டு வந்து இங்கேயே பூவை பின்னி இங்கேயே சேல்ஸ் பண்ணுறாங்க. அஞ்சு ரியாலு. நிறைய பேர் தலையில், அதாவது புதுசாக வர்றாங்க தலையில் ஒரு ஒரு அழகுக்காக வச்சுட்டு போகிறாங்க. இது ஒரு பெரிய மார்க்கெட்டு. ஓகேயா? மார்க்கெட்டில் ட்ரெஸ்ஸு, பழங்கள் இதெல்லாம் கிடைக்கிது. அதை சாம்பிராணி இல்லை அசூப் அதை கோயிஸ் சாம்பிராணி வச்சுருக்காங்க பாருங்கள். பகூர், ஆ பகூர் அதை மினோயின் அதை பகூர் மான் இந்தோனேசியா கோயிஸ் மர கோயிஸா. இது வந்து ரொம்ப வாசனை சூப்பராக இருக்குமா. இதுவும் பகூர். சாம்பிராணி நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, அதை இடித்து வச்சுருக்காங்க. எல்லாம் மசாலாவா? ம் இங்கே வந்து தேனு கடை ஏன் அதிகமாக இருக்குன்னு நான் ஒரு ஆள்கிட்ட கேட்டேன். இங்கே எல்லாமே இந்த மலை, இங்கே மலை ந நிறைந்த இடங்கள் இங்கே ஜாஸ்தியாக இருக்கான்,
மலை சார்ந்த பொருட்கள் இங்க நிறைய கிடைக்கும்.
அதனால் தேன் ஜாஸ்தியாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ஜூமிங்க பாருங்க, ஜூமிங்க பாருங்க.
நண்பர்களே, இப்போ நம்ம அந்த பழ மார்க்கெட்டு இங்கே, அதாவது இந்த ஏரியாவில் விளையக்கூடிய பொருட்கள், மசாலாக்களை பார்த்துட்டு வந்துட்டோம். அதனுடைய லொக்கேஷனையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கங்க. பட்டு அபகா வந்தால் பார்க்க வேண்டிய ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேயா? ஓகே, பாய். அன்புறவுகளே, நம்மளுடைய இந்த அபகா வீடியோ கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அபகா வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்தீங்க, அது வந்து ரொம்ப சந்தோஷம். இப்போ அபகா வீடியோவில் இந்த வீடியோ வந்து கடைசி வீடியோ. இந்த கடைசி வீடியோவில் என்னென்னா செலவு எவ்வளவு, இதுதான் முக்கியமான வீடியோ. காரணம் என்னென்னு, நம்ம போன ட்ரிப்பு பட்ஜெட் ட்ரிப்பு. ஓகேயா? இந்த பட்ஜெட் ட்ரிப்பில் எவ்வளவு நம்ம செலவு பண்ணோம் அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன வாங்கணும், என்ன சாப்பிட்டோங்கிறத முதற்கொண்டு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பையில் முதல் வீடியோ பார்த்தா தெரியும். இங்கேருந்து போனப்போ ஒரு சின்ன பிரேக் எடுத்தோம். அப்போ ஒரு டீ சாப்பிட்டோம், ஏழு ரூபா நாலு பேருக்கு சேர்த்து. அதுக்கப்புறம் ஹோட்டலில் ஸ்டே பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பாடு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வழி மாறி போனனால பெட்ரோல் பம்பே இல்லை, நாங்கள் போடக்கூடிய பெட்ரோல் பம்பு அப்படிங்கிறனால பெட்ரோல் நாற்பது ரூபாய்க்கு போட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணோம்ல வீடு, அதுக்கு வந்து நூறுரூவா செலவா நூறு ரியால் செலவாச்சு. அதுக்கப்புறம் காலை சாப்பாடு, காலை சாப்பாட்டுக்கு இருபத்தி நாலு ரூபா செலவாச்சு. இதெல்லாமே நாலு பேரும் சேர்ந்து. ஓகேயா? அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து ஸ்ட்ராபெரி போனோம். ஸ்ட்ராபெரிக்கு போகல நாங்கள் எங்களுக்கு ஸ்ட்ராபெரி தோட்டத்தில் நாங்கள் ரெண்டு வாங்கினோம். ஒன்று இருபது ரூபா, ரெண்டு வாங்கினோம், ரெண்டு நாற்பது ரூபா ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு தண்ணி இது ஒன்று வாங்கினோம், ஏழு ரூபா ஆயிடுச்சு. அது இல்லாமல் மதிய சாப்பாடுக்கு நாங்கள் சாப்பாடு ஏற்பாடு பண்ணிட்டு போயிட்டோம்ல, அந்த சாப்பாடுக்கான செலவு மொத்தம் ஐம்பது. ஓகேயா? இது இது வந்து மொத்தம் முந்நூற்றி பதினோரு ரியால் வந்துச்சு எங்கள் நாலு பேருக்கும் சேர்ந்து. ஓகேயா? அப்போ ஒரு ஆளுக்கு செலவு வந்து எழுபத்தி ஏழு ரியால் அபகா ட்ரிப்பு. ஒரு நைட்டு தங்குனதும் போக எங்களுடைய ஒரு நாள் செலவு வந்து ஒரு ஆளுக்கு எழுபத்தி ஏழு ரூபாய். எழுபத்தி ஏழு ரூபாய்க்குள்ளே அபகா போக முடியுமானா கண்டிப்பாக முடியாது. நாங்கள் ஒரு பட்ஜெட் ட்ரிப்பை பிளான் பண்ணி போனோம், அதுக்காக எங்களுக்கு எங்களுக்கு சாத்தியமாச்சு. நீங்கள் ரெண்ட்டு கார் எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ செலவாகும் அதையும் சொல்லிடுறேன். பெட்ரோலுக்கு குறைஞ்சது ஒரு நூற்றி முப்பது ரியால் ஆகும். குறைஞ்சது ஒரு நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது ரியால் பெட்ரோலுக்கு ஆகும். அது இல்லாமல் ரெண்ட்டு ஒரு நானூறு ரியால் ஆகும். ஒரு ஐநூறு ரியால் எக்ஸ்ட்ரா வரும். அப்போ ஒரு ஆளுக்கு நூறுரூவா எக்ஸ்ட்ரா வரும். ஒரு ஆளுக்கு நூறுலேருந்து ஒரு நூற்றி இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இது வந்து நாங்கள் இங்கே ரெண்ட்டு கார் இல்லை, பெட்ரோல் இல்லை அப்படிங்கிறனால ஒரு ஆளுக்கு எழுபத்தி ஏழு ரூபா வந்துச்சு. இதே நீ ரெண்ட்டு காரு பெட்ரோல் அடிச்சு போனீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஏறத்தாழ இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது ரூபா வரும். பட் அப்படி நம்ம ப்ரைவேசியாக போகிறது தான் பெஸ்ட்டு. பஸ்ஸில் கூப்பிட்டு போகிறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம இஷ்டத்துக்கு போகலாம், வரலாம், பார்க்கலாம், நம்ம நினச்ச நேரத்துக்கு நிப்பாட்டலாம் அப்படிங்கிறனால நம்ம காரில் போனோம். பட் ஓவரால் இந்த வீடியோ அபஹா ட்ரிப்பு இதோட முடிஞ்சிருச்சு. நம்ம மேலுக்கு மேலும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து மக்கா வீடியோ இருக்குது. அடுத்து அடுத்த ட்ரிப்பு தாயிஃப் வீடியோ இருக்குது. தாயிஃபில் நீங்கள் பார்க்காத இடம்லாம் அடுத்த வீடியோவில் காட்டுவேன். ஓகேயா? நிறைய அடுத்து குக்கிங் வீடியோ நிறையா வரும். நம்மளோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து புதுசாக வந்து பார்க்குறவங்க, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, இப்போ புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.